Welcome to Sebaa Vlogs. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை கோச்சடையில் இருக்கக்கூடிய ஆனந்த மெஸ். அதாவது இந்த ஆனந்த் மெஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சென்ட் ஜான் ஸ்கூல் பக்கத்தில் இந்த ஆனந்த் மெஸ் இருக்குது. வெஜ்ஜு மற்றும் நான்வெஜ்ஜு ரெண்டுக்குமே மதிய உணவுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் இதுதான். அதனால தான் இந்த இடத்துல வந்து நம்ம ரிவ்யூ போட போகிறோம். வாங்க ஹோட்டலுக்கு போவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதான் மட்டன் பிரியாணி வாங்க வச்சுக்குவேன். மட்டன் பிரியாணியும் அதோட ஒயிட் ரைஸு ரசம் அதுதான் வரும். மட்டன் சாப்பாடு வாங்கினோம்னா மூணு வகையான குழம்பு, கோழி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அந்த ஐட்டம் பூரா வரும். அது போக வந்து ஒரு மட்டன் சுக்கா கொடுத்துருவாங்க. இது வந்து அன்லிமிட்டெட் மட்டன் பிரியாணி.
இது இது
அது என்னது? மட்டன் குழம்பு தான். எடுத்து அள்ளி வை, அள்ளி வை.
எலும்பு எலும்பு.
ஆ, எலும்பு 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 குழம்பு அது.
ம்
ஆ போதுங்க. இது நாட்டுக்கோழி குழம்பா?
ஆ அது
சரி, எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
ம்,
நல்லா இருக்கு. குழம்பு தான் நல்லா இருக்கும்.
குழம்பு நல்லா இருக்கா? அதான் மட்டன் குழம்பு.
வெறும் பிரியாணி சாப்பிட்டு பாருங்க. நான் குழம்பு தானே சாப்பிட்டேன்.
ஆமாம், வெறும் பிரியாணி சாப்பாடு எப்படி இருக்குங்க?
வெறும் பிரியாணி வந்து பாய் பிரியாணி மாதிரி இருக்கும், முஸ்லீம் பிரியாணி மாதிரி இருக்கும்.
ஆ,
ஏன் கேர்ள் பிரியாணி மாதிரி.
இது குழம்பு ஊற்றணும்னா அந்த அந்த கிராமத்துல கறிச்சாறுன்னு அந்த டேஸ்ட் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏய், நீ எலும்பு எடுத்து வச்சியா இல்லையா? நீ
அவன் எடுத்து வச்சா நல்லா தெரியல.
இதான்
அவன் எலும்பு எடுத்து வச்சான். ம், எடுத்து சாப்பிடு. தள்ளிய உரி கையெடு. எடுத்து இறக்கி இறக்கி இறக்கி.
நீங்க இறக்குங்க.
மட்டன் குழம்புல பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படி இருக்கா ஃபுல்லாக எல்லாம் எலும்பு எலும்பு எல்லாமே இதில் வந்துடும் குழம்புல. அப்படி எடுத்து போட்டு பூரா எல்லாம் எலும்பு தான். அதனால தான் மட்டன் சாப்பாடு வாங்க. அது போக இது சுக்கா, மட்டன் சுக்கா ஒன்று கொடுத்துருவாங்க. இது வேணுங்கிற அளவு இதை எடுத்துக்கிட்டு, ஆமாம், இதோட சேர்ந்தது தான் அது.
அது அதுவும் ஒன்று இது ஃப்ரீ. அந்த அந்த இதுக்குள்ளேயே
மட்டன் சாப்பாடுக்கு அது ஃப்ரீ. சோறு சூடாக இருக்கா?
குழம்பு அப்படியே கிராமத்தில் வைக்கிற குழம்பு இருக்கு இல்லையா, அது வீட்டுக்கு குழம்பு மாதிரி இருக்கும்.
ம்
நீ வேணா ஊற்றி சாப்பிட்டு பாரு. இது நல்லா சுருக்குன்னு இருக்குப்பா, நல்லா உரப்பா, மட்டன் நல்லா வந்திருக்கு.
ஐயா கொஞ்சம் சுக்காத்தாங்க.
என்ன சுக்கா
இங்க இங்க
சுக்கா வெள்ளை சோத்துல போட்டு பரட்டி அடிச்சு வச்சுக்கிறேன். சூப்பராக இருக்கு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கா? எனக்கு ஏதோ உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
ஏ எனக்கு இது நான் உங்களுக்கு ஒயிட் ரைஸ் பிரியாணி கரெக்டாக இருக்கு.
பிரியாணினால தெரியல எனக்கு. எலும்புலாம் சூப்பராக வந்திருக்கு. மீன் ஆர்டர் பண்ணோம், மீன் வந்துருச்சு. மீன் ஆ இல்லைம்மா, ஏ எலுமிச்சை ஆமாம்,
கொஞ்சம் கொஞ்சம்
நல்லா வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு. மசால் ஃபுல்லாக உள்ள வரைக்கும் இறங்கிருக்கு, நல்லா புரிஞ்சிருக்கு.
பொரிஞ்சிருக்கு, வெந்திருக்கு.
சூப்பராக இருக்கு.
சார் எடுத்துக்கிறேன் கேட்குறாங்க.
ஆ எடுத்துங்கக்கா, இது இதை கவர் பண்ணு. நல்லி எவ்வளோ வேணாலும் ராஜ்கிரண் படத்தில் வர மாதிரி தான் பூரா நல்லி எலும்பா தட்டி போட வேண்டியதான். கேட்க கேட்க கொடுத்துருப்பாங்க, அன்லிமிட்டெடு. ம்
இந்த சாம்பார்
என்ன நான் சாம்பார் இருக்கு. இதெல்லாம் மட்டன் சாம்பாரா?
ரொம்ப டேஸ்ட்டு சாப்பாடு, மீன். என்ன பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, மீன் சாப்பாடு, அது போக வெஜ்ஜு, இது போக சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. இதுதான் இங்கே ஸ்பெஷலாக இருக்கும். நீங்கள் சாப்பாடுன்னு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, இங்கே மூணு குழம்பு கொடுத்துருவாங்க. நீங்கள் மட்டன் சாப்பாடுன்னு வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி மட்டன் சுக்கா ஒன்று கொடுத்துருவாங்க. சிக்கன் சாப்பாடுன்னு வாங்கினீங்கன்னா சிக்கன் சுக்கா ஒன்று கொடுத்துருவாங்க. அது தனியாக வந்துடும். அது போக ரசம், தயிர், மோர், இந்த காய்கறி எது கேட்டாலும் வைப்பாங்க. எல்லாமே அன்லிமிட்டெட். வேணுங்கிற அளவு நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். வயிறு நிறைய சாப்பிட்லாம்.
ஸோ இதை தான் இன்றைக்கி நான் வந்து இந்த ஆனந்தா மெஸ், அதாவது இந்த ஆனந்தா மெஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சடையில் இருக்கக்கூடிய சென்ட் ஜான் ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த ஆனந்தா மெஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மதியான சாப்பாடு மட்டும்தான் இருக்கும். காலையில் இருக்காது, நைட் இருக்காது, மத்தியான சாப்பாடு மட்டும்தான் இருக்கும். வந்தீங்கன்னா நல்லா வயிறார சாப்பிட்டு போகலாம். அதே மாதிரி இது யார் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா உமா கேட்டரிங் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்களுடைய இதுதான் இது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். வேலையை பாருங்களேன், இங்கே பாருங்க, பூரா எலும்பு, நல்லி, கறி, ஓடுறது, தாவுறது, படுக்கிறது, பூரா செத்து கிடக்கு, எல்லாத்தையும் அள்ளி எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். சாப்பிடுப்பா, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா, சொல்லிட்டே சாப்பிடு. இது சாப்பிட்றதுலேயே மும்முரமா இருக்கேன். ஏன்னா கல்யாண வீட்டுக்காரா வந்திருக்கான், ஆமா பத்தி கண்டு கடிச்சுக்கிறீங்க. மக்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டது எப்படி இருக்குன்னு சொல்லு. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல, அதானே இதை யோசிச்சுக்கிட்டே இருக்க நீ.
உப்பு கம்மி.
அதான் உப்பு கம்மி, நான் முதல்ல வந்தோடனே சொல்லிட்டேன்ல, உப்பு கம்மி.
ஆனால் குழ இந்த கறி குழம்பு உங்கள் கிராம ஸ்டைலில் இருக்கும்.
ஆ அதான் கறி குழம்பு எப்போ ஆ அதான் அந்த மாதிரி தான் இருக்கும்.
கறி கஞ்சின்னு
வீட்டில் பண்ணாங்க இப்போ கடைக்குன்னு போடுவாங்க, அந்த மாதிரி இருக்காது. சுக்கா இப்போ இருக்கு, சுக்கா.
பெப்பர் நான் நிறையா போட்டுருக்காங்க.
ஆ அதான் சுருக்குன்னு இருக்கு சுக்காவும்.
ம் நீங்கள் தயிர் சோறு சாப்பிட்டீங்க வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
நல்லா வந்துருக்கு, கறிப்புறம் நல்லா வந்திருக்கு. நல்லா இருக்கு. நல்லி இது எல்லாமே ஃப்ரீ தான். அந்த நல்லியெல்லாம் காசு கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான்.
கொட்டாலே வந்துருச்சு.
ஆ பாருங்க, நல்லி எல்லாமே ஃப்ரீ தான். ஏன்னா அந்த மட்டன் குழம்பு, எலும்பு குழம்பு கொடுக்குறாங்க இல்லையா, அதுலேயே நல்லிலாம் வந்துடும். கேட்க கேட்க கொடுத்துட்டே இருப்பாங்க. அதான் இங்கே உள்ள பெரிய ஸ்பெஷல். வேணுங்கிறத வாங்கி சாப்பிடலாம். ஆனால் நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பிரியாணி வாங்கினீங்கன்னா இது இந்த குழம்பு இதெல்லாம் வராது. நீங்கள் மட்டன் சாப்பாடு வாங்கினீங்கன்னா மட்டும்தான் இந்த குழம்பு இது எல்லாமே வரும். பிரியாணி வாங்கினீங்கன்னா அடுத்து ஒயிட் ரைஸ் கொடுத்து ரசத்தை ஊற்றி நன்றி வணக்கத்தை போட்டு விட்டுருவாங்க, அவ்வளோதான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா வந்துருக்கு. வேற இன்னும் வேற எதுவும் சேர்க்கணுமா? நீ பண்ணு, நீ என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணு. இறக்கி விடு, இறக்கி விடு. எப்படி இருக்கு? மனசை சாப்பிடலாம் அதானே?
இதே ஒரு படத்துல சாப்பிட்டியாடா? என்னது ராஜகிரி ராமராஜன் எல்லாத்தையும் உடச்சு எடுத்து வேலை
ம் இந்த மாதிரி தான் வேணும்.
இல்லைக்கா.
கவனிப்போம், அதே மாதிரி நல்லா கவனிப்போம். எது வேணுமா, என்ன வேணும், ஏது எல்லாமே கேட்டு நல்லா கவனிப்பாங்க.
ம்
இங்கே வந்தீங்கன்னா உபசரிப்பும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். விலைன்னு பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்கன்னா நிறையா தனித்தனி கேப்பிட்டு இருக்கும். வந்து உட்காந்து ஃபேமிலியாகவும் சரி ஃப்ரெண்ட்ஸாகவும் சரி சாப்பிட்டு போகலாம். நல்ல ஒரு அருமையான இடம் இருக்கலாம்.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு.
நல்ல ஸ்ட்ராங்காக உரி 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 இன்னும் வேணா ஒரு வாளி எடுத்து கொடுக்க சொல்லு.
புரிஞ்சுட்டேன். இதை கழிச்சு அந்த
நல்லியை கடிங்க, நல்லியை கடிச்சு அதான் நல்லா இருக்கும்.
யாருக்கா பாயசம் வேணுமா?
எது பாயசம்?
பாயாசம்
பாயசம்லாம் வேணாமா எங்களுக்கு. நீ சாப்பிடு, நீ வெஜிடேரியன் சாப்பிட்டு நீ ஒன்னோட வச்சுக்க.
குடிக்க சொன்னா மோர் தருவீங்களா?
அதெல்லாம் கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன் கவலைப்படுற? தம்பிக்கு கூட நீ நல்லியா உறிஞ்சி எடுத்து சாப்பிடலாம். ஆனால் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லிக்குன்னு தனியாக காசு கொடுப்பாங்க.
ம்
நல்லிக்கறின்னு போட்டு ரெண்டு நல்லியை போட்டு நூறுரூவா நூற்றி பத்து ரூபா. இங்கே எல்லாமே குழம்புல வந்துடும்.
நல்லா நான் வாங்கிக்கிறேன்.
வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஃப்ரீ தான், எல்லாமே ஃப்ரீ. வேணுங்கிற மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். அட்ஜஸ்ட் பண்ணு. ஆஹா, அப்படியே ருசிச்சு சாப்பிட்றாங்க.
ஏன் சாப்பிடுறத பார்த்தா பக்கத்துல இருக்க சைவ சாப்பாடுக்கே எச்சி வருது.
நீ ஒன்னே யாரு சைவ சாப்பாடு வாங்க சொல்ல.
மீசையிலலாம் முடி சோறு கறி ஒட்டிருக்குடா.
A few minutes later.
கொஞ்ச நேரம் கழிச்சு தம்பி இலைய பார்த்தான், பாருங்க எப்படி கிடக்குன்ட்டு. ஆ அப்படிதான் முடிஞ்சா இன்னும் இருக்கா? அது வேணுமா? போதுமா? தர மட்டும் போய் கிடக்குறா எல்லாமே. அவனால பேச முடியல. இறக்கி விடு, இறக்கி விடு, அள்ளி போடுன்றேன். இன்னும் கொஞ்சம் இருக்க குழச்சி இறக்கி விடு. அப்படிதான் கூழ் கட்டி திணி.
முடிஞ்ச அளவு செஞ்சு விடு, செஞ்சு விடு. Welcome. நீ அதை என்ன பண்ண போற? ம் பாயாசத்துலையா? ஆமா, பாயாசம் வர்றது கொடுப்பாங்க ஃப்ரீயா. போட்டல் போட்டல் மோர் வேற இருக்கு. சாப்பிட்ட வச்சிருக்கேன், எல்லாத்தையும் இறக்கி விடுச்சு வாங்கி வச்சிருக்காங்க. அதை ஒன்றா ஊற்றி அடிச்சு நொறுக்கி அடி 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 பூச்சப்படம் அதெல்லாம் ஒன்றும். டேய், அது மோரஞ்சு ஒன்றா ஊற்றிடாதா?
நான் பார்த்தேன்.
ம் பாயாசத்தோட சேர்த்து மோரை மிக்ஸ் பண்ணிடாத. பால் பாயசம் மோர் பாயசம் ஆயிரும். ஊத்து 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 ஊத்து. அப்படியே உதிரி உதிரியாக வரும். அதே குடிச்சு அப்படியே ரசிச்சு சாப்பிட்றாங்க, அனுபவிச்சு சாப்பிட்றாங்க.
சாப்பிட்டவே ஹெல்மெட்
பாயசம் பிறகு சாப்பிட்டு சொல்லு. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? நீ சாப்பிட்றது மட்டுமே நோக்கமா வந்தா என்ன செய்யறது? பாயசத்தை சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றேன்.
கோயிலுக்கு வைக்காது கொடி.
கடைச்சிக்க போகுதுடா.
அல்டிமேட்டு
அல்டிமேட்டா
பாயாசம் அல்டிமேட்டு.
நான் இப்போ எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சேன், ஏன்னா டயம் ஆச்சு. மேலும் வேற ஏதாவது ஒரு ஹோட்டல் போயிட்டு உங்கள் ஃபுட் ரிவ்யூ கண்டிப்பாக அடுத்த ஒரு ரிவ்யூ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.